பஞ்சாமிர்தம் பண்ணலாமா? தைப்பூசத்துக்கு முருகனுக்கு என்னங்க கொடுக்கலாம்? எல்லாமே கொடுக்கலாங்க. நீங்க மனசார என்ன கொடுத்தாலும் முருகன் ஏத்துக்கிறவாரு. 10 நிமிஷத்துல வேணாம், 5 நிமிஷத்துல பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு முருகனுக்கு பிடிச்ச ஒரு பொருள் தான் பஞ்சாமிர்தம். அதுக்கு நம்ம வாழைப்பழம், பேரிச்சம்பழம், கல்கண்டு, தேன், நெய், ஏலக்காய், நாட்டு சக்கரை, கிஸ்மிஸ், முந்திரி என்ன வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக வாழைப்பழம், நாட்டு சக்கரை அந்த மாதிரி வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து நாட்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. மூணே மூணு நாட்டு வாழைப்பழத்தை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக போடுங்க. அப்போ தான் வந்து பஞ்சாமிர்தம் ரியல் அந்த கோவிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மொத்தமாக போட்டு என்றைக்குமே கிண்டிடாதீங்க. ஃபஸ்ட்டு நாட்டு வாழைப்பழத்தை மேஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையும் போட்டு மேஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பேரிச்சம்பழம் ஆட் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன் பேரிச்சம்பழத்தை, சீடு எடுத்துட்டு. அதுக்கப்புறம் அதை நல்லா கிளறுனதுக்கப்புறம் நான் வந்து திராட்சை போட்டிருக்கேன், காஞ்ச திராட்சை. அதையும் நல்லா கிளறினதுக்கப்புறம் டைமண்ட் கல்கண்டு நம்ம கிடைக்கும் இல்லையா, குட்டி குட்டி கல்கண்டு. நீங்கள் பெரிய கல்கண்டு கிடைச்சாலும் நீங்கள் உடச்சி சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட டைமண்ட் கல்கண்டு இருந்துச்சு, ஸோ அதனால் நான் அதை ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் மலை தேன், இந்த தேன் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். ஸோ நான் உங்ககிட்ட என்ன கடையில் கிடைச்சா கூட நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக போட்டு கிளறுனீங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சோ இல்லை மேஷர் வச்சோ நல்லா மேஷ் பண்ணி மேஷ் பண்ணி ஒன் பை ஒன்னாக போட்டு போட்டு ஃபைனலாக ஏலக்காவையும் போட்டு ஒரு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான கன்சிஸ்டன்ட் நல்ல வாசமான பஞ்சாமிர்தம் ரெடி. நாளைக்கு தைப்பூசத்துக்கு இதையே முருகனுக்கு படையல் பண்ணிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.